உங்களில் யார் அந்த மாதத்தை அடைகிறீர்களோ அவர் நோன்பு வைக்கட்டும், மாதத்தை அடைந்தவர் நோன்பு வைங்கன்னு சொன்னாலே என்ன வரும்? ஒரு நேரத்தில் எல்லாரும் அடைய மாட்டார்கள், ஒரு நேரத்தில் எல்லாரும் அடைவார்களே ஆனால் யார் அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு வைங்கன்னு சொல்ல முடியுமா? சில பேர் முதல்ல அடைவார்கள், சில பேர் பின்னால் அடைவார்கள் இருந்தா தான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களில் யார் அடைகிறார்களோ அவர்கள் நோன்பு வைக்கட்டும். ஒருத்தர் அடைகின்ற நேரத்தில் இன்னொருத்தர் அடையாமல் இருப்பார். அந்த ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி தான் இந்த வாசகத்தை எல்லாம் அந்த குர்ஆன்ல என்ன செய்யறான், சேர்த்து போட்டிருக்கான். அப்ப எல்லாம் உலகத்துக்குலாம் ஒரே பிறைங்கிறதெல்லாம் சும்மா வரட்டு தத்துவம். எல்லாம் ஒற்றுமையாக போறோம் ஒற்றுமையாக போறோம்னு சொன்னாங்கன்னா அது ஒரு மூணாவது கருத்தாவது நிற்குமே தவிர ஒற்றுமையாகாது. இப்படி சொல்லுவாங்க, ரெண்டு ரெண்டு இருக்கும்ல, மூணா போறதுக்கு என்ன காரணம்? ஒற்றுமையா போறோம்னு அவங்க ஒரு கருத்தை உண்டாக்கி மூணு கருத்தாக்கி விட்டுருவாங்க. ஒற்றுமை ஆகாது, சாத்தியமும் கிடையாது. ஒருத்தனுக்கு பகலா ஒருத்தனுக்கு ராத்திரியா இருக்கும்போது எப்படி ஒரே மாதிரி ஆக முடியும்? ராத்திரி அடுத்த நாள் எப்படி நோன்பு வைக்க முடியும்? என்ன இருந்தாலும் முடியுமா? ரெண்டு நாள் வச்சுதான் ஆகணும். எப்படி இருந்தாலும் அது சாத்தியமே படாது. இதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, இந்த பேரையை பார்க்க சொல்லிட்டாங்க, அது குழப்பம் கிடையாது. பார்க்கணும்னா எல்லாரும் பார்க்கணுமா? நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் பார்த்தா இருக்கிறோம். எல்லாரும் பார்க்கணும்னு அர்த்தம் கிடையாது. அந்த பகுதியில் பார்த்து ஒருத்தர் சொன்னா எல்லாரும் பார்த்து நம்ம பார்க்கல, வேற நம்ம நம்ம வந்துருச்சு, நம்ம ஊருக்கு அந்த காட்டில் சேர்ந்த அந்த டைரக்ஷனை ரெண்டு பேரும் பார்த்துன்னு சொல்றாங்க. நான் பார்க்கல, நான் நோன்பு வைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எல்லாருமே பார்க்கணும்னு அர்த்தம் கிடையாது. பார்க்கறதுக்கு அர்த்தம் என்ன? அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தரோ ரெண்டு பேரோ பார்த்துட்டு வந்து நாங்க பார்த்துட்டோம்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி உறுதியாக இருக்குமே ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணும்? நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம். எல்லா மெட்ராஸ் ஐம்பது பேர் பார்த்தோம், அவ்வளவு பேர் கிடையாது. ஒட்டுமொத்த சென்னைக்கு ஒரு ஆள் பார்த்தா கூட போதும். ஒரு நம்பிக்கையான ஆளா இருந்து பார்த்தேன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தா என்ன செய்யணும்? அது விசாரிக்க வேண்டிய வடக்க பார்த்தோம்னா சில பேர் பார்த்தோம், எங்கிட்டு பார்த்தோம், இங்கிட்டு பார்த்தோமா, இங்கிட்டு போய் பெரிய பார்க்கணும். அப்ப அது மாதிரி ஒழுங்கா இருக்கான்னு விசாரிக்கணும். சிலர் இன்னொருத்தவங்க இங்கிட்டு பார்த்தோம்னா சொல்லிருக்கான், பார்த்தேன் நான் எங்க பார்த்தேன்? கடற்கரை பக்கம். கடற்கரை பக்கம் எப்படி பார்ப்பேன்? பிற இங்கிட்டு பார்க்கணும், எப்படி கடற்கரை பக்கம் பார்ப்பேன்? அப்படிலாம் கிராஸ் பண்ணணும்னு என்னவாச்சு, என்னத்தையும் ஒரு மேகத்தை பார்த்துட்டு பிறையன் இருக்காரு, அங்க போய் பிற பார்க்க முடியாது. அப்ப அந்த